ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியன் பேசுகிறேன். நாளைக்கு வந்துட்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அண்ட் ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் நன்னா இருங்கோ. நாளைக்கு ஆக்சுவலி எல்லாருமே வந்துட்டு ஆற்றுல ஏதாவது புது புடவையோ புது சுடிதார் ட்ரெஸ் ஏதாவது இருந்தால் புதுசு போட்டுக்கோங்க. அப்படி இரு காசு இருந்தால் கடையில் வாங்கி கூட போட்டுக்கோங்க, பரவாயில்ல. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இருக்கிறது என்னதையாவது ஒரு நல்லதாக பளிச்சுன்னு இருக்கிறதா எடுத்து போட்டுக்கோங்க. கார்த்தால குளிச்சுட்டு தயவு பண்ணி விளக்கேற்றிருங்கோ. விளக்கேற்றுறத காலங்காத்தால நாளைக்கு மட்டும் அவாய்ட் பண்ணவே வேண்டாம். அதான் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்குன்னு சொல்லலை, அட்லீஸ்ட் ஆறு மணிக்குள்ளேயாவது குளிச்சுட்டு ஆற்றுல விளக்கேற்றிருங்கோ. அதுக்கப்புறம் அனாவசியமாக ஆற்றுக்காரோட நாளைக்கு ஆற்றுக்காரோடையோ இல்லை குழந்தைகளோடையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாரோடையும் அனாவசியமாக சண்டை ஒன்றும் போட வேண்டாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இல்லையா இருங்கோ. கோவத்தை அந்நிய கொஞ்சம் வெளியில் காமிச்சிக்காமல் கொஞ்சம் சந்தோஷமாகவே இருங்கோ நாளைக்கு. ஏன்னா ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா, இன்றைக்கி இப்படி இருந்தேன்னா போன நான் ஜனவரி ஃபஸ்ட் அன்னைக்கு ஆச்சு, இதோ இன்னி வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அது வந்துட்டு ஒரு உண்மையே பொய்யும், ஆனால் அது அப்படி நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் அவளுக்கே சைக்கலாஜிக்கலாக வந்துடும். ஸோ அதனால ஜென்ரலாகவே நீங்கள் எப்போ ஏந்துக்கிறது, நல்லா குளிக்கிறது, விளக்கேற்றுறது, சாமியை தொழறது, ஜெபிக்கிறது, அனாவசியம் பேசாதக்கு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாரோடையுமே ஹாப்பியாக இருக்கிறது. அந்த மாதிரி எஸ்பெஷலி ஆற்றுல யாரோடையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப வராதுக்கு, சண்டை சச்சரவு வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் யாரை பார்த்தாலும் நம்ம ஜென்ரலாக என்ன சொல்லுவோம்னா, தெரியாதவா இருந்தாலுமே ஹாய் ஹாப்பி நியூ இயர்னு கண்ணை காமிப்போம். அது அன்னி நாளையோட ஒரு வழக்கமே. அது தெரிஞ்சதோ தெரியாதோ தேர்ட் பர்சன் போயின்ட்டுருப்பான், சிரிச்சானா ஹாப்பி நியூ இயர் அப்படிம்பா, அது யாருன்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரி அவள் அந்த நாளைய தினத்தில் வந்துட்டு ஹாப்பியாக இருங்கோ அப்படிங்கிற மாதிரி கையை காமிச்சிட்டு போகிறோம் பார்த்தியா. அதே மாதிரி நம்ம டெய்லியே எப்போ அந்த வருடம் முழுதும் நம்ம நினச்சோன்னாக்கா கண்டிப்பாக நம்மளும் நல்லா இருப்பாள், இன் இன்னொருத்தர் நம்மளை சுற்றி இருக்கிறவா எல்லாருமே நல்லா இருப்பாள். ஸோ அந்த மாதிரி மனசில் எப்போவுமே நல்லதை மட்டும் எண்ணிக்கோங்க, நல்லதையே நடத்துங்கோ. நல்லது நடக்கணும், இன்னொருத்தருக்கும் நல்லது நடக்கணும், நம்மளுக்கும் நல்லது நடக்கணும். அந்த மாதிரி என்றைக்கு உங்கள் மனசில் நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் எந்த மாதிரி ஒரு பாயசமோ சக்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று ஆற்றுல பண்ண முடிஞ்சால் அதை பண்ணுங்கோ. அண்டு யாருக்காவது விநியோகம் பண்ணனாலும் ரொம்ப சந்தோஷம், வெல் அண்ட் குட்டு. அதுக்கப்புறம் கோவிலுக்கு தயவு பண்ணி போயிட்டு போயிட்டு வந்துருங்க. உங்கள் குலதெய்வம் கோயிலாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் போயிட்டு வந்துருங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.